Hello friends, welcome back to my YouTube channel. ரொம்ப நாள் கழித்து பெட்ஸ் டாப்பிக்கில் ஒரு வீடியோ போடுறேன். என்னுடைய பழைய பெட் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் மிகுந்த சாரி ஃபார் that. ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக நம்மளுடைய பெட்ஸில் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான டாஸ்க் நடந்துச்சு. ரொம்ப வந்து ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய பிரச்சனைகள், சோதனை மேல் சோதனை அப்படி தான் சொல்லணும். பட் நம்ம அது எல்லாத்துலேயுமே இருந்து லெசன்ஸ் லேர்ன் பண்ணி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம முயல்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ நம்மளுடைய வீட்டில் ஒரு ஆண் முயல் பிளாக் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதுக்கு ஜோடியாக ஒரு பெண் முயல் வாங்கலான்னு சொல்லி இந்த பெண் முயல் வாங்கி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட நிறைய முயல் வச்சுருந்தோம். அப்புறம் ரீசெண்ட் டேஸில் நான் வந்து முயல்லாம் நான் கொடுத்துட்டு அந்த ஆண் முயல் மட்டும் வச்சுருந்தேன். பிளாக் அண்ட் ஒயிட் ஆண் முயல் மட்டும் வச்சுருந்தேன். ஸோ அது வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு ஜோடி இல்லாத இருந்தனால ஒரு ஆசைக்காக பெண் முயல் ஒரு செமி அடல்ட் இந்த ஒயிட் வந்து வாங்கி போட்டேன். ஸோ நம்ம வீட்டில் முயலை வந்து ஓப்பன் டெரஸில் ஃப்ரீயாக தான் விட்டுருப்போம். அது மாடி பெருசுன்றனால நல்லா ஃப்ரீயாக விளையாடும். ஸோ அது குட்டி போடுறதுக்கு முன்னாடி மட்டும்தான் அந்த பெண் முயல் எடுத்து நான் தனியாக ஒரு கூண்டில் போடுவேன், அதோடைய சேஃப்டிக்காக. அந்த மாதிரி தான் விட்டு வச்சுருந்தேன். பட் ஒரு 2 டேஸ்லேயே இந்த முயல் வந்து காணாமல் போயிடுச்சு. மாடியிலேருந்து வெளியே ஜம்ப் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ஆனால் வந்து ஒரு 2 டேஸாகவே காணும். நானும் மாடி ஃபுல்லாக தேடி பார்த்தேன். ஒரு வேளை அது அங்கங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும், ஏன்னா மாடி பெருசுனால அங்கங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஒரு 2 டேஸ் கழிச்சுமே எனக்கு அது கிடைக்கல. அந்த ஆண் முயல் மட்டும்தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி கேமரா செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது தான் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை நான் பார்த்தேன். இந்த படிக்கட் பக்கத்தில் பாருங்கள், அங்கேருந்து ஓடி வரும் பாருங்கள் ஒரு பூனை, அந்த பக்கத்துல இருந்து வரும் பாருங்கள். அந்த பூனை வந்து நம்மளுடைய முயலை வந்து கடிச்சு கொதறி காலி பண்ணியிருக்கு. இந்த பூனை வரதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். பட் ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரு கம்பி கேப்ல இருந்து இவர் எப்படியோ உள்ள தப்பிச்சு வந்திருக்காரு. அந்த பூனை ஆனால் டெய்லி தான் மாடிக்கு வருது போல். ஆனால் நம்மளுடைய ஆம்பளை முயல் அது குட்டியிலேருந்தே மாடியிலே பறந்து வளர்ந்தனால அதுக்கு மாடியில் நுணுக்கங்கள் எல்லாமே தெரியும். எங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டா அந்த பூனைட்ட தப்பிக்கலான்ற மாதிரி அது எஸ்கேப் ஆகிட்டு இருந்திருக்கு. பட் ஆனால் இந்த ஃபீமேல் ரேபிட் புதுசுன்றனால அதுக்கு எதுவுமே தெரியாமல் இந்த பூனை கிட்ட அநியாயமாக பரிதாபமாக வந்து அது பிடிபட்டு அந்த பூனை அப்படியே அந்த முயலை தூக்கிட்டு போயிருந்திருக்கு. இதே மாதிரி பூனை நம்மளுடைய முயல் குட்டிகளை ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நடக்கலை. ஏன்னா நம்ம அதற்கான சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே எடுத்திருந்தோம். பட் ஆனால் சர்ப்ரைசிங்லி திரும்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மிகவும் ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலையாக எனக்கு அது இருந்துச்சு. சரி, நானும் வந்து முயலை மாடியில் ஃப்ரீயாக விட்டால் நல்லா என்ஜாய் பண்ணுமே, நம்ம கூண்டில் அடைச்சி வைக்காமல் இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டு வளர்ப்போன்ற மாதிரி தான் எப்போவுமே நான் பண்ணுவேன். பட் ஆனால் இந்த வாட்டி எனக்கு ஒரு ரொம்பவும் ஒரு மனசு வேதனையான ஒரு சம்பவத்தை நான் பார்த்து ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். இதை தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த திரும்ப அந்த ஆண் முயல் தனிமையாகவே ஆயிடுச்சு. நான் திரும்ப அதுக்கு இப்போ ஒரு ஜோடி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த அப்செட்லேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே அடுத்து ஒரு சம்பவம். ஸோ நம்ம ரீசெண்டாக 3 வான்கோழி சிக்ஸ் வாங்கி விட்டுருந்தோம். அது நிற்கிது பாருங்கள், 2 பிளாக் அண்ட் ஒயிட். அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட கோழிகள் இருக்குது அண்ட் பெரிய வான்கோழிகளுமே இருக்குது.
அதில் இந்த வெளியிருந்து வாங்கிட்டு வந்த அந்த பிளாக் டர்க்கி சிக் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வாய்க்கிட்ட ஒரு பிளாக் கலரில் ஏதோ ஸ்பாட் மாதிரி இருந்துச்சு. சரி, நானும் மண்ணை அதை கிண்டி மேயும் போது ஏதோ வாயில் குத்திருக்கு போல, ஏதோ ஒட்டியிருக்கு போலன்னு நினச்சேன். பட் ஆனால் அது பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து அம்மையோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அவர் அங்கேருந்து வரும்போதே அம்மையோட தான் வந்திருக்காரு போல. வந்து இங்கே இருக்கிற எல்லா நம்மளுடைய நாட்டுக்கோழிகளுக்கு எல்லாமே பரப்பி விட்டுருச்சு. மற்ற 2 டர்க்கி சிக்குமே அது பரவிடுச்சு. ஆனால் வந்து நம்மளுடைய பெரிய வான்கோழியை நான் ஆல்ரெடி பிரித்து வச்சிருந்தேன், அது சண்டை போடுற காரணத்தினால, அதனால அது தப்பிச்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்க, இந்த நாட்டுக்கோழி சிக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து வாயில பரப்பி விட்டுருச்சு பாருங்க. எல்லாத்துக்குமே மூக்கில் கட்டி மாதிரி வந்துருச்சு. பட் ஆனால் இது வந்து பெரிய கோழிகளையும் சேவலையும் வந்து அதை வந்து அட்டாக் பண்ணலை. ஸோ இதுதான், இது ஆல்ரெடி யூஸ்வலாக வந்து முட்டை போட்டுட்டு இருக்க மாதிரியே முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்ஸுக்கு எல்லாமே வந்துச்சு. அண்ட் இது நம்மளுடைய பெரிய வான்கோழிகள். ஸோ ஆல்ரெடி நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இது நம்ம தனியாக வச்சுருக்கோம். ஏன்னா இவங்களெல்லாம் நம்ம ஒன்றா விட்டோம் அப்படின்னா ஒரே சண்டை பிரச்சனை, டெய்லி பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காரு பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வீட்டில் ஒரு ஆண் முயல் இருக்கு அப்படின்னு, பிளாக் அண்ட் ஒயிட் இதுதான் அது. இது இன்னமும் நான் மாடியில் ஃப்ரீயாக தான் விட்டுருக்கேன். அது ரொம்ப நாளாக நம்ம ரொம்ப வருஷங்களும் நம்ம வீட்டில் இருக்கு. அது விற்கிறதுக்கு மனசு இல்லை, அதனால நம்ம வீட்டிலே இருக்குது. சீக்கிரமாக ஒரு ஜோடி நான் அதுக்கு பார்த்து போடணும். அண்ட் நம்மளுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகளெல்லாம் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி நான் என்ன பண்ணேன்னா, இந்த வேப்பெண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ வேப்பெண்ணெய் வாங்கி அதில் நம்ம வீட்டில் இருந்த மஞ்சள் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் கட்டி வந்திருக்கோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் டெய்லி நான் மானிட்டர் பண்ணேன் இந்த கோழி குஞ்சுகள்லாம் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு. அண்ட் இதே சேம் மருந்து தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வான்கோழி குஞ்சுகளுக்கும் அதே தான் நான் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸ்டார்டிங் ஒரு 2-3 டேஸில் அப்ளை பண்ணியுமே எந்த சேஞ்சஸுமே எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து ஒரு 5-6 டேஸ்க்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கறதுக்கு ஆரம்பித்தேன். பட் இருந்துமே 2-3 நாட்டுக்கோழி குஞ்சுகளை என்னால் காப்பாற்ற முடியல. ஏன்னா ரொம்ப ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தப்பறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு நான் இவ்வளோ தான் மருந்து அப்ளை பண்ணி நான் இவ்வளவோ சாப்பாடு ஊட்டி பார்த்தேன். பட் ஆனால் வந்து அது பிக்கப் ஆகலை, அது வந்து இறந்துடுச்சு. அண்ட் அந்த பக்கத்தில் நம்ம பெரிய வான்கோழி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம அது வாங்கும் போது 2 சேவல் ஒரு பெட்டை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சிக்ஸில் ரொம்ப குட்டியாக வாங்கியிருந்தோம். பட் ஆனால் 3மே சேவலானது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். அண்ட் இந்த வான்கோழிகளுக்கு எந்த அம்மா அட்டாக்குமே பண்ணலை, நம்ம ஆல்ரெடி தனியாக தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த 3மே எனக்கு மேல் இருந்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நம்ம ஃபீமேலோட மேல் டபுள் மடங்கு வெயிட் இருக்கும். ஸோ அதை நான் சேல் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தேன். அண்ட் அந்த பக்கத்தில் டர்க்கி சிக்ஸ் நம்ம குட்டி 3 வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ வாயிலிருந்து அந்த கட்டியெல்லாம் வந்து உடஞ்சி விழுறதுக்கு ஆரம்பிச்சது. தெரியுதா? ஃபர்ஸ்ட் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு, நல்லா பல்ஜாக இருந்துச்சு. அண்ட் இந்த பக்கம் பாருங்க, இதுதான் வந்து இந்த எல்லாத்துக்கும் பிரச்சனைக்குமே காரணமான ஆள் இவர். இவர் கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஸோ மண்டை ஃபுல்லாகவே வீங்கி போய் தான் கடந்தார் இவர். அண்ட் இவருக்கு வந்து ரெக்கை கீழெல்லாம் கூட இருந்துச்சு. ஸோ நம்ம அது எல்லாத்துலேயுமே வந்து அதே வேப்ப எண்ணெய் மஞ்சள் அப்படியே போட்டு அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வந்தோம். பட் ஆனால் இவர் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ரெக்கவர் ஆனார். ஏன்னா இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரப்பி விட்டவர் பார்த்தீங்களா. மூக்கு மேலாம் இருக்குது பாருங்க, மூக்கு மேலே அப்படியே அந்த ரெக்கை கீழெல்லாம் வந்து ரொம்ப தடிசாக இருந்துச்சு கட்டியெல்லாம்.
பட் நான் அந்த சேம் மெடிசன் தான், அந்த வேப்பெண்ணையும் மஞ்சளும் தான் அப்ளை பண்ணிகிட்டே வந்தேன். பட் ஆனால் அகெயின் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க ஆரம்பித்தேன். இது நாட்டுக்கோழி சிக்ஸ் பாருங்கள், அந்த மூக்கில் உடஞ்சி ரத்தம் தெரியுதா? ஸோ அந்த புண்ணெல்லாம் உடஞ்சி வந்து ரைட்டாக ரத்தம் மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இனிவே அந்த வெயிட் அதுக்கு இல்லை, மூக்கில் அந்த வெயிட் வந்து இறங்கிடுச்சு. அண்ட் இது பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ மூக்குக்கு மேலே இருந்த அந்த கட்டியெல்லாம் அதுவே வந்து உடஞ்சி விழுந்துச்சு. ஸோ நான் எதுவுமே மேனுவலாக உடச்சி விடலை. ஸோ அந்த வேப்பெண்ணெய் வைக்க வைக்க, அந்த மஞ்சள் வைக்க வைக்க அதுவே வந்து உடச்சி நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ மொத்தமாக ஒரு 2-3 வீக்ஸ்க்குள்ளாவே இந்த அம்மா வந்து ஓரளவுக்கு வந்து 90% வந்து நல்லா க்யூர் ஆகிடுச்சு. அண்ட் ஆனால் வந்து நம்மளுடைய நாட்டு சேவலையும் அந்த கோழிகளெல்லாம் வந்து அதை அட்டாக் பண்ணலை, அதுக்கு வந்து எதுவுமே ஆகலை. ஸோ நம்மளுடைய கோழியை அடுத்து முட்டையிட்டு அடுத்து அடை உட்காரதுக்கு அவர் ஸ்டார்ட் ஆகிட்டாரு. அண்ட் நாட்டுக்கோழியுமே ரெக்கவர் ஆனதுனால நம்ம அதை வெளியே கூண்டில் வெளியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அதுங்களும் மேய ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இந்த 3 ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த 3 பெரிய அடல்ட் வான்கோழி மூணுமே இப்போ சேல் பண்ணுறதுக்கான கம்ப்ளீட்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னும் கூட ஒரு 1 or 2 months வச்சுருந்துருக்கலாம். பட் ஆனால் எனக்கு இது இடம் பற்றாக்குறை காரணத்தினால நான் அந்த மூணுமே நான் சேல் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பிளாக் மட்டும் சேல் பண்ணேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த 2 ஒயிட்டுமே நான் சேல் பண்ணேன். ஸோ இப்போ நம்மளுடைய ஃபார்மில் கொஞ்சம் பிளேஸ் கிடச்சிது. நம்ம வீட்டில் வந்து கோழிகளுக்கும் வான்கோழிகளுக்கும் பார்த்தோன்னா நம்ம வந்து பெருசாக வெளியே இருந்தெல்லாம் ஃபீட் வாங்கி போடுறது கிடையாது. நம்ம வீட்டில் வருகிற வேஸ்ட்டு, அந்த மீன் தோல், அப்புறம் எறா தோல், இந்த வெங்காயத்தோல், சாப்பிடும்போது என்னெல்லாம் வேஸ்ட் வருதோ நம்ம அதை தான் போடுவோம். அண்ட் இந்த வேஸ்ட்டு கருவாடு தூளில் நான் வந்து தண்ணி தெளித்து விட்டுருந்தேன். அதனால் அது மேலே நிறையா வந்து புழு வந்து ஃபார்ம் ஆகிருந்துச்சு. ஸோ நம்ம அதை போடும்போது கருவாடு அப்படியே போடக்கூடாது, நசுக்கி போடணும். நல்லாவே நசுக்கி போட்டோம்னா கோழி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொத்தி சாப்பிடும். நம்ம வீட்டு மாடியில் கொஞ்சம் கார்டனிங் ஒர்க்ஸும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பூச்செடிகள் வச்சுருக்கேன், கொய்யா மரம் இருக்குது, நெல்லிக்காய் மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, அதோடு சேர்த்து இந்த மாதிரி பூச்செடிகளும் வச்சுருக்கேன். ஸோ இது ரெய்னி சீசன்றனால நல்லாவே வந்து பூக்கள் வந்து நல்லா பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சுது. இந்த வீடியோ நான் எடுத்து கொஞ்சம் மாதங்கள் ஆயிடுச்சு, அப்லோட் பண்ண டைம் இல்லை. அண்டு பாவக்காலாம் கூட நல்லாவே வந்து காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்லா கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அடுத்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. நைட் எதார்த்தமாக மாடிக்கு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு, மண்டை ஃபுல்லாக ரத்த கரையோட. அப்போ தான் பார்த்தா 2 நாட்டு சேவலில் ஒரு சேவல் இன்னொரு சேவலை போட்டு சண்டை போட்டு மண்டையில் இருக்கிற அந்த கொண்டையெல்லாம் போட்டு கொத்தி எடுத்து ஃபுல்லாக ரத்த கரையாக இருந்துச்சு, மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்துச்சு, அப்படியே படுத்து சாஞ்சு கிடந்துச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து மண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு ரத்த கரையெல்லாம் தொடச்சிட்டு வாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு தான் நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இந்த நாட்டு சேவலை தனியாக எடுத்து இன்னொரு கூண்டில் நான் வச்சுட்டேன். அண்ட் அந்த அம்மா போட்ட டர்க்கி சிக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாகவே ரெக்கவர் ஆகிடுச்சு. ஸோ நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இப்போ பாருங்கள், நல்லாவே அந்த வாயில் ஊட்டியிருந்தது, மண்டையில் இருந்த அந்த வீக்கம், அந்த கட்டி எல்லாமே நல்லாவே விழுந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு.
ஆனால் நாட்டுக்கோழி சிக்ஸில் 3 சிக்ஸ் வந்து பாதிப்பாயிடுச்சு. அதில் ஒன்று காப்பாற்ற முடியல. இன்னொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் அந்த கட்டி பெருசாகி அப்படியே அது தலையை நிமித்த முடியாமல் சாப்பிட முடியாமல் அப்படியே வந்து நடக்க முடியாத அளவுக்கு அந்த பாரமாக இருந்துச்சு. ஸோ நான் அந்த கண்ணை எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக போயிடுச்சு. ஸோ அந்த கண்ணுடைய பாரத்தின் காரணமாக அதால் சாப்பிட முடியல, தலை நிமித்த முடியல, பாடி ரொம்ப வீக் ஆகிட்டே இருந்துச்சு, தண்ணி கூட குடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. அதனால ஒரு கண்ணை நான் எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக போயிடுச்சு. ஸோ நான் 2 கண்ணில் ஒரு கண்ணு வந்து ஓரளவுக்கு சுமாராக ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு, ரெடியாகிற மாதிரி க்ளீன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று வந்து வாய்ப்பே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. சரி, நான் அந்த கண்ணை க்ளீன் பண்ணேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அது கண்ணு மேலே ஒட்டிகிட்டு இருந்த அந்த அந்த ஒரு துகள் தான். ஸோ இது வந்து நான் செகண்ட் டே எடுத்த வீடியோ. ஃபர்ஸ்ட் டே அதை விட டபுள் பெருசாக, இதை விட நான் பார்க்கும்போது டபுள் ட்ரிபிள் சைஸில் பெருசாக இருந்துச்சு அந்த கட்டி. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு இதை எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கே அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிக்கப் ஆகி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுது. ஆனால் ஒரு கண்ணு இல்லை, பட் இருந்தாலும் ஒரு கண்ணை வச்சு அதை மேனேஜ் பண்ணிச்சு. நான் டெய்லி மானிட்டர் பண்ணுவேன். அதோடு கூட நான் மஞ்சளும் அந்த வேப்பெண்ணையும் நான் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பழைய கட்டி இன்னொரு கண்ணில் அந்த கட்டியெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இதுவும் நார்மல் ஆகிடுச்சு. பட் ஆனால் ஒரே ஒரு கண்ணு இல்லை, இருந்தாலும் வந்து அது லைஃப்பை நல்லாவே மேனேஜ் பண்ணிக்கிட்டு வருது. இன்னொரு நாட்டுக்கோழி குஞ்சுக்கு சத்து குறைபாடுனால தலை சுத்தி நோய் வந்துருச்சு. ஸோ இந்த அம்மை நோயினால ஒழுங்காக அதாவது சாப்பிட முடியல. ஸோ இந்த நாட்டுக்கோழி குஞ்சுக்கு ஒரு வித்தியாசமான நோய், தலை சுத்தி நோயின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, ஒரு சில டைம் ஒழுங்காக நடக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பின்னாடி போகும். ரொம்பவும் வந்து ஆனால் வந்து தலை சுத்துறதுனால அதால் வந்து சாப்பாடை கொத்தி எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதை வாய் கொத்தி எடுக்கிறதுக்குள்ளே சாப்பாடு திரும்ப அந்த பக்கம் செதறிடும். தண்ணி வந்து அதால் கொத்தி குடிக்க முடிஞ்சது. பட் சாப்பாடை வந்து அதால் வந்து ஆகாரத்தை வந்து நல்லா கிண்டி மேயறதுக்கு முடியல இந்த நோயினால். அண்ட் அங்கே பாருங்கள், அந்த ஒத்த கண்ணு கோழி எவ்வளோ அழகாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நார்மலாக அடிச்சாது. அதெல்லாம் வந்து பொழைக்கிற கேஸே கிடையாது. நம்ம அந்த கண்ணை எடுத்து விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த பாரம்லாம் குறைஞ்சி நல்லா வந்து அது ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த தலை சுற்றி நோய் உள்ள கோழியை நம்ம சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக அதுக்கு நியூரோபியான் மாத்திரை, அப்புறம் சளி மாத்திரை, ஜுர மாத்திரைலாம் வாங்கியிருந்தேன். கூடவே கொஞ்சம் வெங்காயத்தையும் நான் வந்து கட் பண்ணி போட்டிருந்தேன். பட் ஆனால் வெங்காயத்தை பிக் பண்ணி அது சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுச்சு. பட் ஆனால் அதால் முடியல. ஆஸ் யூஷுவல் வந்து அது சாப்பிட்டு எடுக்கும்போது திரும்ப வந்து அது தலை சுற்றி பின்னாடியே போயிடுச்சு. ஒழுங்காக அதால் சாப்பிட முடியல. யூஸ்வலாகவே நம்ம வீட்டு கோழிக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 10 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம நறுக்கி போடுவோம். ஸோ வெங்காயத்தை போடுறதுனால கோழிகளுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரிவென்ஷனாக இருக்கும் டிசீஸ் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த கோழிக்கும் நம்ம அந்த மாதிரி தான் போட்டோம். ஸோ இந்த கோழியால் அந்த மாதிரி சாப்பிட முடியல அப்படின்ற காரணத்தினால நம்ம இந்த மாதிரி எடுத்து வாயில் ஊட்ட வேண்டியதாக போச்சு. நாளுக்கு நாள் அவருடைய நிலைமை கொஞ்சம் மோசமாகிறதுக்கு ஆரம்பிச்சது. இருந்தாலும் என்னுடைய ஒரு ஏம் என்னென்னா, நம்மளுடைய முயற்சியை நம்ம வந்து விட்டுறக்கூடாது. எவ்வளோத்துக்குள்ள நம்ம முயற்சி பண்ணுறோமோ பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அது வருதோ வரலையோ அது ரெண்டாவது பட்சம், நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நானே வந்து வெங்காயத்தை ஊட்டி விட்டேன். என்னுடைய ஏம் என்னவா இருந்துச்சுன்னா, எப்படியாவது அதோட இறப்பையை ஃபில் பண்ணி விட்டுறணும். ஸோ பசியால் அது செத்துறக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதோட இறப்பையை நம்ம நிரப்பி விட்டுருவோம்னு சொல்லிட்டு நான் அந்த கோதுமை, அதுக்கப்புறமேட்டுக்கு கம்பு, அதெல்லாம் வந்து பொறுமையாக நான் ஊட்டினேன். ஏன்னா அது வந்து வேகமாகவும் சாப்பிட முடியல அதனால. ஸோ நான் பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அதுவும் வந்து வாயை கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து சாப்பிட்டுச்சு. ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு திரும்ப தண்ணியும் அதே மாதிரி ஊட்டி விட்டுட்டு அதுக்கு திரும்ப நிரோபியோன் அப்புறமேட்டுக்கு அந்த ஏர்லியாக சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஜுர மாத்திரை சளி மாத்திரை அதெல்லாம் நான் கொடுத்துட்டே வந்தேன். ஸோ நம்மளுடைய ஏம்படியே இறப்பையை நம்ம நிரப்பி விட்டுட்டோம், தண்ணியும் கொடுத்துட்டோம். அண்டு 2 டேஸ் கழிச்சு நான் அதுக்கு தைலமும் தேய்ச்சி விட்டேன். அதுக்கப்புறம் சத்து மாவு கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அது ஏன்னா வந்து நாளாக ஆக வந்து இறைகளை வந்து அது குத்தி எடுக்காமல் திரும்ப அந்த பழைய மாதிரி ஆகிட்டே வந்துச்சு. ஸோ சத்து மாவில் கொஞ்சம் சத்து இருக்கும்னு எடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தேன். ஸோ பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிறது அந்த நம்ம கண் ஆப்ரேஷன் பண்ணோம் இல்லையா அந்த கோழி, இந்த பக்கம் இருக்கிறது அந்த தலை சுற்றி நோய். ஸோ நம்ம இப்போ வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியுது இல்லையா. ஸோ நான் அந்த சத்து மாவு அதுக்கப்புறமேட்டுக்கு நியூரோபியன்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் இம்ப்ரூவாக இருந்துச்சு. பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எவ்வளவோ நம்ம ட்ரை பண்ணோம். பட் ஆனால் திரும்ப ஒரு 7-8 டேஸில் திரும்ப அந்த கோழி குஞ்சு வந்து இறந்துருச்சு. இந்த 2 கோழி குஞ்சுமே நான் தனியாக தான் பிரித்து வச்சுருந்தேன். ஏன்னா தலை சுற்றி நோய் வந்து மற்ற கோழிகளுக்கு பரவிடக்கூடாது அப்படின்றதுக்காக தனியாக வச்சுருந்தேன். இந்த சம்பவம் மறக்கிறதுக்குள்ளே அடுத்து இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. பயங்கரமான மழை காரணத்தினால இடம் ஃபுல்லாகவே சேரும் சகதியுமாயிடுச்சு. ஸோ அதில் வந்து ஒரு நாட்டுக்கோழி சிக்கு வந்து அந்த சேரோட சேர நைட்டு ஃபுல்லாக முங்கிருந்துருக்கு போல். ஸோ நான் காலையில் போய் பார்க்கும்போது ஒரு நாட்டுக்கோழி குஞ்சை காணும். அதுக்கப்புறம் சுற்றி எல்லா இடத்துலையுமே சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன், லைட்டாக வந்து உடம்பு மட்டும் அசைற மாதிரி தெரிஞ்சிச்சு சேருக்குள்ளே. அப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தேன் உள்ளே வந்து ஒரு நாட்டுக்கோழி குஞ்சு புதஞ்சு கிடக்குது அப்படின்னு. ஓகே, அடுத்து இன்னொன்று காலியான்னு சொல்லிட்டு ரொம்ப மனஸ்தாபப்பட்டு தூக்கி பார்த்தேன். லைட்டாக மூச்சு இருந்துச்சு. பட் ஆனால் அதோட மூக்கு ஃபுல்லாக சேருனால நைட்டு ஃபுல்லாக முங்கியிருந்த காரணத்தினால மூச்சு விட முடியாமல் ரொம்பவும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. சரி, இது எப்படியும் சாவதான் போது, இருந்தாலும் நம்ம ஒரு ட்ரை கொடுக்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா அந்த சேரெல்லாம் கழுவி மூக்கெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை நல்லா தொடச்சேன். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அந்த லைட்டு போட்டு அது பக்கத்தில் வச்சுருந்தேன். தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்குமே எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. அது எதுவுமே சாப்பிடல, தண்ணியும் கொடுக்கல, நிற்கவும் முடியல, உட்கார முடியல, ஒரு மாதிரி படுத்து அப்படியே சரிஞ்சே கிடந்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இப்போ தூக்கி போட வேண்டாம், இறந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போனேன். அப்புறம் ஒரு 3-4 ஹவர்ஸ் கழிச்சு ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு வந்தேன். எப்படி அந்த கோழி குஞ்சு இறந்துருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்காகன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து பார்த்தா விட்டுட்டு போன இடத்துல கோழி குஞ்சை காணும். சுற்றி முற்றி பார்த்தேன், எங்கேயுமே காணும். அதுக்கப்புறம் தான் அப்சர்வ் பண்ணேன் அவர் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு. இதுதான் அந்த கோழி குஞ்சு. ஸோ நைட்டு ஃபுல்லாக சேரில் முங்கி மூச்சு பேச்சு இல்லாமல் சாவர நிலைமையில கிடந்துச்சு. இது எங்கே தேரப்போகுது அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையோடு நான் இருந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அது வாழணும்னு வந்து ஒரு கடவுளுடைய தீர்மானம் அது இருக்குது, அது உயிரோடு இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் அந்த குண்டு பல்பு கிட்ட ரெக்கையை விரித்து சூடு காட்டிட்டு கொஞ்சம் சாப்பாடை ஊட்டிட்டு தண்ணி கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் அது கோழியோட மிங்கிலாக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் கழிச்சு அவருடைய சேட்டையை பாருங்கள். ஸோ பூச்செடியில் உட்காடுறேன்னு சொல்லி உட்காந்து நல்லா மண்ணில் கிண்டி இதெல்லாம் எங்கே தேரப்போகுதுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைஃப் கடவுள் கொடுத்துருக்காரு. இதில் நானும் ஒரு லெசனை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ட் இந்த நாட்டுக்கோழி சிக்கு தான் நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி விட்டோம் இல்லையா, கண் ஆப்ரேஷன் பண்ணி விட்ட இந்த சிக்கு. இதுவும் நல்லா ஹெல்த்தியாக அதுவே ஆகாரம் எடுத்துக்குது, அதுவே சாப்பிட்டுக்குது, அது லைஃப் அது நல்லாவே லீட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய ஃபார்மில் எல்லா டிசீஸ் எல்லாமே க்ளீன் ஆகி எல்லாமே வந்து கோழி குஞ்சுகள் எல்லாமே பெருசாகி விடைங்களாக மாறிடுச்சு. எல்லாமே முட்டை போடுறதுக்கு ஸ்டேஜுக்கு வந்துச்சு. பட் ஆனால் இப்போ என்னென்னா நம்மளுடைய கூண்டில் வந்து இடம் பத்தலை. பெட்டை கோழிகள் அதிகமாக இருக்கனால சேவல் 2 தான் இருந்துச்சு. ஒன்னோட ஒன்று சண்டை போட ஆரம்பிச்சுது. அண்ட் இந்த சேவல் பாருங்க, நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல, மண்டை ஃபுல்லாக ரத்த கரையோட ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருந்துச்சுன்னு, அந்த சேவல் தான் இது. அதுவும் பிக்கப் ஆயிடுச்சு. எல்லாமே திரும்ப இயல்பு நிலைக்கு வந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கு இந்த கோழிகளெல்லாம் வச்சுக்கணுன்ற ரொம்ப ஆசை தான். பட் ஆனால் இடம் பற்றாக்குறை காரணத்தினால அண்ட் ஒன்னோட ஒன்று எல்லாம் கோழிகளும் சண்டை போட்டு மண்டையை கொத்திக்க ஆரம்பிச்சது. சரி, திரும்ப நம்ம அடுத்த ஒரு பிரச்சனைக்குள்ளாக நம்மளே போய் வழிவகுத்துற வேண்டாம்னு சொல்லிட்டு நான் திரும்ப அதில் இருக்கிற பெட்டை கோழியெல்லாம் நான் சேல் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் நம்ம முன்னாடி வாங்கியிருந்தோம் இல்லையா 3 டர்க்கி சிக்ஸு, அது 3மே நல்லா பெருசாகி அதுவும் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சது. கோழிகளோட அதுவும் மிங்கிள் ஆகிடுச்சு. ஸோ நான் எல்லாமே சேல் பண்ணாமல் நம்ம வீட்டுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி வந்து நம்ம சேல் பண்ணிடலான்ற மாதிரி நான் பிளான் பண்ணேன். அதுலேயும் அந்த சேரில் செத்து பொழைச்சி உயிரோட வந்துச்சு இல்லையா ஒரு கோழி, அதை நம்ம விடக்கூடாது, நம்ம கூடயே வச்சுக்கலாம். அதை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு லெசன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மீதி 5-6 பெட்டை கோழிகளே நான் வந்து சேல் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் அந்த பெட்டை கோழிகள். ஸோ கோழி வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ஒரு சவாலான விஷயம்தான். ஸோ நான் ரொம்ப வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் இந்த வாட்டி நான் நிறைய challenges one after the other பார்த்தேன். பட் எனிவே நம்மளுக்கு ஒரு லெசன் கிடைச்சி நம்ம அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணோம். அதில் மிகுந்த மகிழ்ச்சி. அண்ட் இவர் பாருங்கள், அந்த ஒத்த கண்ணு கோழி ரொம்ப வந்து எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் எங்கே தேரும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது இன்னும் ஒரே ஒரு கண்ணில் தான் அதை சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் அது கண்ணு தெரியாது. ஸோ நம்ம வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணி அதோடைய லைஃப்பை வந்து காப்பாற்றி விட்டுருக்கோம். அதோட லைஃப் நல்லாவே லீட் பண்ணிகிட்ருக்கு. இது எல்லாமே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதோடு கூட முயற்சியை பற்றி நம்ம நிறைய இந்த விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பெட்டை கோழி நான் தனியாக தான் வச்சுருக்கேன். இன்னும் பெரிய கோழிகளோட நான் சேர்க்கலை. ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகட்டும், இன்னும் நல்லா பெருசானதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து அதுங்கள்ட்ட மாட்டிட்டு மேபி திரும்ப அடிபட்டுறக்கூடாதுன்றதுக்காக நான் தனியாக தான் வச்சுருக்கேன். அண்ட் ரெய்னி சீசனில் மோஸ்ட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி செடிகளை உடச்சி விட்றது நல்லது. அப்போ தான் வந்து புதுசாக துளிர்க்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோஸ்லாம் எடுத்து கொஞ்சம் மாதங்கள் ஆயிடுச்சு. எனக்கு அதை எல்லாத்தையுமே சேர்த்து அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ரெய்னி சீசனில் நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே யூஸ்வலாக பூக்கிறதோடய கொஞ்சம் அதிகமாகவே பூக்கும். நல்லாவே வந்து செடிகள்லாம் நல்லா காய் காய்க்கும். ஸோ கோழிகள்லாம் சேல் பண்ணிவிட்டு நான் மீதி சேவல் அண்ட் கோழி என்னோட வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேரில் செத்து பொழைச்சி வந்த கோழி தான் இது. இது வந்து பெருசாகி டெவலப் ஆகி முட்டையிடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுதான் அந்த கோழியோட முட்டை. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஒரு சந்தோஷமான சம்பவம் பாருங்கள். ஸோ இப்போ அந்த 3 டர்க்கி சிக்ஸுமே பெருசாகிடுச்சு. ஸோ இப்போ நம்மள்ட்ட 2 சேவல் அண்ட் 2 பெட்டைக்கோழி, சாரி 3 பெட்டைக்கோழி நம்ம வச்சுருக்கோம்.
அண்ட் அந்த கருப்பு நாட்டுக்கோழிக்குமே ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஸோ அந்த கோழியுமே கூட சின்ன வயசுலேயே குஞ்சுலேயே வந்து அதோடைய காலு கம்பியில் மாட்டி உடஞ்சிருச்சு. ஸோ ஒத்த காலுடைய அது வந்து இன்னும் சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. அதுவும் கூட ஒரு லைஃப் லெசன் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த 3 டர்க்கி சிக்ஸும் பெருசாகிடுச்சு. அடுத்து நம்ம இதை சேல் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம புது சிக்ஸை நம்ம வாங்குவோம். விவசாயம், கால்நடை வளர்ப்பு அப்படின்றது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ நான் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். பட் ஆனால் இதுக்கே நிறைய டைம் எனர்ஜி தேவைப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முயல், நாட்டுக்கோழி, வான்கோழிக்காக வச்சுருக்கிற கோசலைகள், அப்புறமேட்டுக்கு தேவையில்லாத அந்த பழைய கீரைகள் அதெல்லாம் நான் கோழிக்கு நான் போடுவேன். இதை வந்து நம்ம கீழேருந்து நம்ம மாடிக்கு தூக்கிட்டு வருவோம். நம்மளுடைய மாடி ரொம்ப உயரமான மாடி. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா இல்லை 10 நாளைக்கு ஒருக்கா மாடியிலேருந்து திரும்ப இந்த கோழியினுடைய எச்சங்கள் எல்லாம் நம்ம வந்து தூக்கிட்டு கீழே கொண்டு வரணும். இந்த மூட்டை ஃபுல்லாகவே கோழியினுடைய எச்சங்கள் தான். நான் கொஞ்சம் எடுத்து நான் கார்டனிங்காக எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் நான் கொண்டு வந்து வெளியே இறக்கி வெளியே போட்டுருவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே பெட்ஸ் வளர்ப்பில் அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதன் காரணமாக இது எல்லாமே நான் இன்ட்ரெஸ்டோடு தான் நான் செய்கிறேன். ஸோ எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து ஒரு முயற்சியோடு, நம்பிக்கையோடு, இன்ட்ரெஸ்டோடு நம்ம செய்யும்போது நிறைய லெசன்ஸ் அண்ட் சக்ஸஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 3 கோழியை வச்சு ஸ்டார்ட் பண்ணி எப்படி நான் தங்க மோதிரம் வாங்கினேன் அப்படின்னு. அதற்கான லிங்கை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ கூட நீங்கள் பாருங்கள், அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே போல் இன்னும் நிறைய பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பற்றி தெரிந்து கொள்ள மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.